அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி ஒரு பெரும் விபத்து நடந்துவிட்டது எனக்கு. அதனால் ஒரு மாத காலமாக வீடியோ போடவில்லை. நண்பர்களுக்கு கூறுவது என்னவென்றால், அவரவர்கள் டூ வீலர் எடுத்த உடனே ஹெல்மெட்டை மாட்டவும், வண்டியில் செல்லும்போது நிதானமாக செல்லவும், அவசரமாக செல்ல வேண்டாம். இப்பொழுது பத்து நாட்களாக நான் கோமாவில் இருந்தேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சென்றதுக்கு மூக்கில் காதில் இரத்தம் வந்துவிட்டது. இவர் பிழைக்க மாட்டார், எடுத்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டார்கள். உடனே தனியார் மருத்துவமனைக்கு சென்று இப்பொழுது உயிர் பிழைத்து ஒரு வழியாக நன்றாக திரும்பியிருக்கிறேன். அதனால் நன் என் நண்பர்களுக்கு நான் சு கூறுவது என்னவென்றால், எங்கே செல்லும்போதும் ஹெல்மெட் கட்டாயம் அணியவும், நிதானத்தை கடைபிடிக்கவும். நண்பர்களே, எனக்கு பத்து நாட்களாக கோமாவில் இருந்தேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியவில்லை. மூன்று எலும்புகள் உடைந்து விட்டது. இதுபோல் நடக்காமல் இருக்க நண்பர்கள் அனைவரும் ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். வணக்கம்.